வணக்கம் தலைமையிலே. கடந்த சில மாதங்களாக நடந்து வந்த இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தக போரில் அமெரிக்கா மாபெரும் தோல்வியை தழுவி இந்தியாவிடம் மண்டியிட்டு பின்வாங்கி உள்ளது. அதை வந்து ஒத்துக்கிட்டா அவங்க கீழே விழுந்தும் மீசையில் மண் ஒட்டவில்லை என்று ஒரு கேவலப்பட வேண்டும் என்ற காரியத்திற்காக வரியை பதினெட்டு சதவீதம் குறைத்து விடுகிறோம் என்று சொல்லிவிட்டு இணைப்பு செய்தியாக ஆதாரப்பூர்வமற்ற ஊர்ஜிதமாகாத தகவலை ட்ரம்ப் பேசியிருக்காரு. ஆனால் போரில் தோல்வியுற்று நாங்கள் பின் வாங்குகிறோம் என்று முதலில் இறங்கி வந்தது அமெரிக்கா தான். இது இந்தியாவிற்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. இந்தியாவெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் புறக்கணிக்க முடியாது. காரணம் மக்கள் தொகை, ஜனங்கள் நூற்றி நாற்பது கோடி மக்கள். நல்ல வேலையாட்களை வேண்டும் என்றாலும் இந்தியாவில் தான் தேட வேண்டும். நல்ல பொருட்களை, தரமான பொருட்களை வாங்க வேண்டும் என்றாலும் இந்தியாவில் தான் தேட வேண்டும். இந்தியாவை அவ்வளவு சீக்கிரம் எளிதில் புறக்கணிக்க முடியாது. ட்ரம்ப்புக்கு நல்ல சூடு பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். திரும்ப இனி இனி இதை போன்ற தவறான காரியத்தை ட்ரம்ப் வாழ்விலும் செய்ய மாட்டார். ஏன்னா அவராகவே வந்து பின்வாங்குவது அவருக்கு மிகப்பெரிய கேவலம். ஆனாலும் வேறு வழி இல்லை. மூன்று மாதங்களுக்கு முன்னால பதிவிட்டிருந்தேன், இந்த ஐம்பது சதவீத வரி இறக்குமதி வரி என்பது நிற்கவே நிற்காது, பதினைந்து சதவீத வரியாக மாறிவிடும் என்று சொல்லி ஒரு பதிவு கொடுத்திருந்தேன். அந்த பதிவுல நான் பேசினதெல்லாம் இன்னைக்கு நடந்திருக்கு. அந்த அவங்க தக இரண்டு நாடுக்கு இடையேயான பேச்சுவார்த்தையில ஒரே சில சின்ன தப்பு மட்டும் இருக்கு. அந்த பதிவுல பதினஞ்சு சதவீதமா வரி குறைக்கப்படும் இருக்கேன், பதினெட்டு சதவீதமா குறைச்சிருக்கிறாங்க. சில தினங்கள்ல இந்த வரி குறைக்கப்படும் சொல்லி நான் மூணு மாசத்துக்கு முன்னால் பேசியிருக்கேன். மூன்று மாதம் ஆயிருக்கு. எதுக்கு இந்த மூணு மாசம் எடுத்துக்கிட்டாங்கன்னா, அமெரிக்கா ஏகாதிபத்திய சிந்தனை எப்படி இருந்ததுன்னா, எப்படியாவது வந்து இந்தியா ரொம்ப கெஞ்சிக்கிட்டு நம்மகிட்ட வந்துருவாங்க, வரிகளை வந்து இருபத்தி அஞ்சு சதவீதம் திரும்ப ஐம்பது சதவீதம் என்னும்போது கெஞ்சி அவர்கள் வருவார்கள், நாம் தேவையானவற்றை பேசி சாதித்து கொள்ளலாம், நிர்பந்தப்படுத்தலாம், இந்தந்த பொருள்லாம் நீங்க அமெரிக்காட்டிலிருந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆவலா இருந்தாங்க. மிக சிறப்பாக நகர்வுகளை இந்திய அரசு மேற்கொண்டது. நிச்சயமாக பாராட்ட வேண்டும். மிகப்பெரிய எதிர்வினையை ஆட்ட ஆற்றவில்லை. ட்ரம்ப் வந்து இருபத்தைந்து சதவீதம் வரி அப்படின்னாரு, அதுக்கும் ஒன்றும் பெருசாக அலட்டிக்கல. திரும்ப இருபத்தஞ்சு சதவீத வரி போட்டு ஐம்பது சதவீத வரி அமெரிக்கா விதித்த வரிகள்லேயே இந்தியாவுக்கு தான் மிக அதிகம். அதுவுமே உடனடியாக அமலுக்கும் வச்சு அதுக்கும் எதிர்வினை ஆற்றவில்லை. ஐநூறு சதவீதமாக உயர்த்துவோம்லாம் பேசுனாங்க, அதுக்கும் எதிர்வினை ஆற்றல. இன்னைக்கும் பெருசா மகிழ்ந்து கொண்டாடவில்லை. ட்ரம்ப் அவரே தன்னார்வமாக வந்து, இது எப்படி நடந்துச்சுன்னா, மோடிஜியை கூப்பிட்டு பேசியது ட்ரம்ப்.
மோடிஜி ட்ரம்ப்ட பேசல, அது நல்லா கவனிக்கணும். மோடிஜியை அழைத்து பேசிய ட்ரம்ப் அவராகவே அவரது வலைதளத்தில் பதிவு பண்றார். இந்தியா கூட பேசினேன், இந்தியா எனக்கு நட்பு நாடு, மோடிஜியை நட்பானவர் சொல்லிட்டு ஐம்பது சதவீத வரி குறைக்கப்பட்டு பதினெட்டு சதவீத வரி இனிமேல் இந்தியாவிற்கு உண்டு, இது உடனடியாக அமலுக்கு வருகிறது அப்படின்னாரு. இதுதான் நிஜம். இந்த வரியை குறைத்தது மட்டுமே நிஜம். கூட சொன்னது எதுவுமே இந்தியா ஏற்றுக்கொள்ளாத ஒன்று. ஆனா இங்க அதை எடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஐநூறு பில்லியன் டாலருக்கு அமெரிக்காவுடைய பொருட்களை இந்தியா வாங்கும் அப்படின்னு இருக்காங்க. அமெரிக்காவிடம் வந்து எனர்ஜி வாங்குவாங்க, டெக்னாலஜி மற்றும் வந்து விவசாய பொருட்கள், நிலக்கரி போன்றவற்றை இந்தியா வாங்கும், ஐநூறு பில்லியன் டாலருக்கு வாங்கும் அப்படின்னு இருக்காரு. பூஜ்ஜிய சதவீத வரி தான் அமெரிக்கா பொருட்களுக்கு இருக்குன்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. ரஷ்யாவிடம் வந்து கச்சா எண்ணெய் சுத்தமாகவே வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு ட்ரம்ப். இது எல்லாமே ட்ரம்ப்புடைய கற்பனை. பதினெட்டு சதவீதமாக வரி குறைந்தது மட்டுமே நிஜம். அதுவுமே இது அமெரிக்கா நலன் கருதி செய்தது. நல்ல பொருள் வாங்கணும்னா நிச்சயமா வந்துதான் ஆகணுமே ஒழிய யாருமே போய் அமெரிக்காட்ட போய் நம்ம நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சிறப்பான பொருளை தயாரிக்கிறோம், சிறப்பான வேலை ஆட்களை வைத்திருக்கிறோம் என்றால் அது கிடைக்கிறதுக்கு அமெரிக்கா கொடுத்து வைக்கணும். அப்படிதான் புரிஞ்சுக்கணுமே ஒழிய ஒரு பொருள் வாங்குகிறார் என்றால் அவர் எதுவும் பெரிய மேலான கை என்பது போலும் பொருளை கொடுப்பவர் கீழான கை அப்படி அல்ல. பரஸ்பரம் இருவருக்குமே ஐம்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் பங்கு இருக்கு. இன்னும் சொல்லப்போனா ஒரு பொருளை தயாரித்து தரமான பொருளை கொடுப்பவர் சற்று மேலோங்கிய நபராக தான் இருப்பார். அதனால இது அமெரிக்காவுக்கு தான் நன்மை பயக்கும். இதுலையுமே மோடிஜி வந்து மிகப்பெரிய எதிர்வினைலாம் ஆற்றலை நன்றி தெரிவிச்சிருக்கிறாரு. பதினெட்டு சதவீதமா வரியை குறைச்சதுக்கு நன்றி. அமெரிக்காவும் இந்தியாவும் மிகப்பெரிய ஜனநாயக நாடுகள், இணைந்து வளர வேண்டும். இதோட அவர் முடிச்சுக்கிட்டாரு. நீ ஏன் வந்து ஐநூறு பில்லியன் டாலர் நான் உங்ககிட்ட பொருள் கேட்கலையே, அதை போன்ற எந்த வித தகவலுமே மோடிஜி பேசல. இது மிகப்பெரிய இந்தியாவிற்கான வெற்றி. இன்னொன்று வந்து குறிப்பிட வேண்டியது, ட்ரம்ப் வந்து அதிகமாக பொய் சொல்லக்கூடிய நபர். இந்த ஃபாஸ்ட் செக்கிங் அப்படிம்பாங்க. ஒன்று சொன்ன காரியம் வந்து உண்மையான்னு சொல்லி விசாரித்து சொல்லுவாங்க. அதுக்கு தனி நிறுவனங்கள் இருப்பாங்க. அவங்க சொல்றது என்னன்னா, ட்ரம்ப் அதிகமாக பொய் சொல்கிறார், போற போக்கில் பொய் சொல்லிட்டே போயிட்டு இருப்பார். ஒரு தனி மனிதனை பொய் சொல்லக்கூடாது. பொய் சொன்னா நம்பகத்தன்மையை இழந்து விடுவார்கள். ட்ரம்ப் வந்து ஒரு அமெரிக்கா நாட்டு அதிபர், தொடர்ச்சியாக அதிகமாக பொய் சொல்லுவது அவருக்கு அழகல்ல. இந்த இந்தியாவுடன் தோல்வியில அவர் சொன்னது, அது கீழே விழுந்தும் மீசையில மண்ணோட்டலை என்று நிரூபிப்பதற்காக நாங்க பதினெட்டு சதவீதம் வரியை குறைச்சிட்டோம், பதினெட்டு சதவீதமாக வரியை குறைச்சிட்டோம், ஆனால் இந்தியா வந்து எங்ககிட்ட ஐநூறு பில்லியன் டாலர் அளவு பொருள் வாங்கும், ரஷ்யாட்டிருந்து எண்ணெய் வாங்காது, இதை போன்ற பூஜ்ஜிய சதவீதம் வரி இருக்கும். இதெல்லாமே வந்து ட்ரம்ப்புடைய பொய்கள். இதில் நிஜம் என்னன்னா, அமெரிக்கா தோற்று, இந்தியாவிடம் தோற்று, இனி இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியாகும் பொருளுக்கு வெறும் பதினெட்டு சதவீத வரி மட்டுமே இருக்கும். அதுவுமே உடனடியாக அமலுக்கு வருகிறது வருகிறது. வருகின்ற நாட்களில் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதியாகும் பொருட்கள் நிச்சயமாக பதினெட்டு சதவீதம் தான் அமெரிக்காக்குள்ள போகும். இது ஜூன் மாதம் ஆரம்பித்த பிரச்சனை. ஜூன் மாதம் வந்து முதல் இருபத்தைந்து சதவீத வரியை விதிச்சார் ட்ரம்ப்பு. அதுக்கப்புறம் ஆகஸ்ட்ல அடுத்த இருபத்தைந்து சதவீத வரி இந்தியாவுக்கு விதிச்சாரு. இதுல எதுலேயுமே இந்தியா பெருசாக அலட்டி கொள்ளவில்லை. நல்ல பொருளை வைத்திருக்கும் நபர்கிட்ட நிச்சயமாக திமிர் இருக்கும், அதில் எந்த வித சந்தேகமும் இல்லை. இசைஞானி அவர்கள், இளையராஜா அவர்கள் அதிகமாக திமிரா பேசுவார், பேசும்போது திமிரா பேசுறான்னு சொல்லுவாங்க. எனக்கு திமிரா தெரியல, என்றாலுமே சரக்கு இருக்கு அவர்கிட்ட. சிறந்த பாடல்களை கொடுத்தவர் தலை சிறந்த பாடல்களை கொடுக்க முடியும் அவரால். அதனால அவற்றை தலைகணம் இருக்கும். சிறப்பான ஒரு நல்ல பொருளை கொடுப்பவங்க கிட்ட நிச்சயமாக திமிர் இருக்கும், இதுல எந்த வித தவறுமே இல்லை. அதற்கடுத்து ஐரோப்பிய ஒன்றியத்துடன் இந்தியா செய்து கொண்ட வரி இல்லாத ஒப்பந்தம், அது வந்து ட்ரம்ப்புக்கு மிகப்பெரிய கவலையை பயத்தையும் கொடுச்சு. அவருடைய நிர்வாகத்தில் வந்து இந்தியா நம்மை விட்டு விலகி போறாங்க, இப்போ அநேக நாட்டுக்கு வரி இல்லா வர்த்தகத்தை ஒப்பந்தம் போட்டிருக்காங்க, இப்போ ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு போட்டு போட்டாங்க. இனி அமெரிக்காவுக்கு பொருட்கள் கிடைப்பதில் சிரமம் ஏற்படலாம். இந்தியாவிலிருந்து கிடைச்ச பொருட்கள் இந்தியாவில தான் வாங்கி ஆகணும், தரமான பொருட்கள். அதே போல தலை சிறந்த வேலையாட்கள் வேணா இந்தியாவுக்கு தான் வந்தாகணும், வேற வா வழியே கிடையாது. இதெல்லாம் வந்து நம்ம எப்பவுமே புரிஞ்சுக்கணும். ஏதோ பையர் செல்லர் அப்படிங்கும் போது பையர் ஏதோ பொருள் வாங்குபவர் மிகப்பெரிய ஆள் என்பது போல கற்பனை பண்ணிக்கிறோம், அது மிகப்பெரிய தப்பு. திருப்பூரை நான் பார்க்கும்போது வெளிநாட்டிலேருந்து பையர் வரும்போது அவரை யானையில வச்சு கூட்டு வர்றது, ஊர்வலமாக அழைச்சிட்டு வர்றது, அவர் பெயரில் வந்து அந்த கம்பெனிகளில் கட்டிடங்களை கட்டுவது, மரங்கள் நடுவது, இதெல்லாமே அவசியம் அற்ற ஒன்று. உங்ககிட்ட நல்ல பொருள் இருக்கு, அவர் தேடி வர்றார். நீங்க வந்து அந்த நாட்டுக்கு நீங்க போனீங்கன்னா நல்ல தங்கும் இடத்தை கொடுப்பார், நல்ல உணவை கொடுப்பார், பாதுகாப்பை கொடுப்பார், அவ்வளவுதான் செய்வார். நம்மளும் அவ்வளவுதான் செய்ய முடியும், செய்யணும். அதை விட்டு நம்மற்றுக்க இந்த தாழ்வு மனப்பான்மை சிந்தனையே மிகப்பெரிய தப்பு. பொருள் வாங்குபவர் முக்கியம் என்றால் அதைவிட மிக முக்கியமானவர் பொருளை கொடுப்பவர். இன்னும் சொல்லப்போனால் இருவருக்கும் ஐம்பது சதவீத ஐம்பது சதவீத பங்கு இருக்குன்னு சொல்லலாம்.
இந்த ஐரோப்பிய ஒன்றியத்துடன் போட்டுக்கொண்ட ஒப்பந்தம் அமெரிக்காவை மிக கவலை உற செய்தது. இனி அமெரிக்காவுக்கு இந்தியாவிலிருந்து செல்லும் பொருட்கள் கிடைக்காமல் போய்விடும் என்பதற்காக துரிதமாக ட்ரம்பே வந்து அந்த வரி குறைப்பை செய்து தன்னுடைய சரணடைவை அறிவித்தார். இதுல எந்தெந்த பொருட்கள் அமெரிக்க ஏற்றுமதியாக பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா, ஜவுளித்துறை, ஆயத்த ஆடைகள் அந்த உற்பத்தி, ஆபரணங்கள், கடல் உணவுகள், கெமிக்கல், வாகனத்தின் உதிரி உதிரி பாகங்கள், இயந்திர உதிரி பாகங்கள், இதெல்லாம் தயார் செஞ்சவங்க இந்த சில மாதங்களாக சிரமத்தை அனுபவிச்சாங்க. இனி வெகு வேகமாக ஏற்றுமதி வளரும். எப்பவுமே ட்ரம்ப் ஒன்று தெரிஞ்சுக்கணும், டீல் is deal. ரொம்ப முக்கியமான வியாபாரத்தில் உள்ள வார்த்தை. ஒப்பந்தம் என்பது ஒப்பந்தம். நம்ம சொல்லுவோம், பேசிட்டா ஒரு வார்த்தையை கொடுத்தா வார்த்தையை கொடுத்துதான். ட்ரம்ப் மீது இந்த குற்றச்சாட்டை ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் உர்சுலா சொன்னாங்க, டீல் is deal, ஆனா ட்ரம்ப் அதை மீறுகிறார் அப்படின்னாங்க. ஒரு ஒப்பந்தத்தை போட்டுட்டு தான் தோன்றித்தனமாக அதுக்கப்புறம் பேசுறது மிகப்பெரிய தப்பு. ஒப்பந்தம் போடப்பட்ட போடும்போது என்ன எழுதியிருக்கோ அதை பின்பற்றுவதுதான் ஒரு தலை சிறந்த ஆட்களுக்கான அழகு. இன்றிலிருந்து அமெரிக்காவிற்கு ஏற்றுமதியாகும் இந்திய பொருட்களுக்கு அந்த பொருளின் விலையை விட அதுல பதினெட்டு சதவீதம் அங்கே வரி விதிப்பாங்க. அதுக்கப்புறம் அங்கே வியாபாரம் ஆகும் அந்த பொருள். இது வியாபாரம் ஆகும். ஏன்னா இந்தியாவை சுற்றி இருக்கும் நாடுகளுக்கு இதை விட அதிகமாக வரி இருக்கு. சீனாக்கு, பாகிஸ்தானுக்கு, பங்களாதேஷுக்கு, வியட்நாமுக்கு இதெல்லாமே இதை விட அதிகமாக வரி இருக்கு. இப்போ வந்து இந்தியாவுக்கு தான் கொஞ்சம் குறைவா இருக்கு. அந்த வரி ஒன் என்பது மிகப்பெரிய பிரச்சனைக்குரியது அல்ல. இந்த பதினெட்டு சதவீதமே ஏற்கனவே இந்த அளவுக்கு வரி அங்கே இருந்துச்சு, வியாபாரம் நல்லபடியாக போயிட்டு இருந்துச்சு. அதனால் வந்து இன்றிலிருந்து ஒரு பொருள் நூறு ரூபாய்க்கு வந்து இந்தியாவிலிருந்து ஒரு பொருள் போகும்போது பதினெட்டு ரூபா அங்கே வரியாக விதிப்பாங்க. நூற்றி பதினெட்டுக்கு அந்த நாட்டு மக்கள் வாங்க வேண்டியிருக்கும், அமெரிக்க நாட்டு மக்கள். இது மிகப்பெரிய வரி அல்ல. இனி வியாபாரம் நல்லபடி நடக்கும். ஏன் இந்தியாவிடம் அமெரிக்கா சரணடைந்தது, தோற்று போனது அப்படின்னு கேட்டால், முதல் காரணம் இந்தியாவில் உள்ள மக்கள் தொகை, ஜனங்கள் நூத்தி நாற்பது கோடி மக்கள் நல்ல பொருள் உற்பத்தி செய்பவர்கள். சீனாவை ஒப்பிட்டு பேசும்போது, பங்களாதேஷை ஒப்பிட்டு பேசும்போது, பாகிஸ்தானை ஒப்பிட்டு பேசும்போது இந்தியாவின் பொருட்கள் மிக தரமானவை என்று இந்த ஏற்றுமதி உலகத்தில் ஒத்துக்குவாங்க. ஏற்றுமதியாளர்கள், பையர்ஸ் வந்து உலகம் முழுவதுமே இந்த பிற நாடுகளை ஒப்பிட்டு பேசும்போது இந்தியாவின் ஏற்றுமதியாளர்கள் அதனுடைய அதனுடைய பொருட்கள் தரமானதாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அது மிக முக்கியமான காரணம் மக்கள் தொகை.
பருவநிலை ரொம்ப முக்கியம். இந்தியாவில் உள்ள அந்த வரப்பிரசாதமான பருவநிலை. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா உதகமண்டலம் எடுத்துக்கோங்க, கோயம்புத்தூர் எடுத்துங்க, இரண்டுமே பக்கம் பக்கம் இருக்கு. உதகமண்டல மண்டலத்தில் உற்பத்தியாகும் பொருட்களின் அளவு வேறு, கோயம்புத்தூரின் உற்பத்தி வேறு. ராட்சச அளவு வேறுபாடு இருக்கும். கோயம்புத்தூர்ல ராட்சச அளவு பொருட்கள் உற்பத்தியாகும், உதகமண்டலத்தில் அப்படி இருக்காது. உதகமண்டலம் வேறு வகையாக ரொம்ப அழகா இருக்கும். உதகமண்டலம் பார்ப்பதற்கு ரொம்ப அழகா இருக்கும். அங்கிருந்து தேநீர் டீ வந்து ஏற்றுமதி பண்றாங்க, சுற்றுலாத்துறையில சம்பாதிப்பாங்க, காய்கறிகள்ல சம்பாதிப்பாங்க. ஆனா அதே நீங்க கோயம்புத்தூரை பார்த்தீங்கன்னா ராட்சச அளவில் அனைத்து தரப்பிலுமே துறையிலுமே ஏற்றுமதி பண்ணி சம்பாதிப்பாங்க. காலம் காரணம் பருவநிலை. இப்போ உதகமண்டலம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். அந்த பனி மழை பெய்வது எல்லாம் ரொம்பவே அழகா இருக்கும். ஆனா இரவு ஏழு மணிக்கு மேல மெதுவாக எல்லாமே அடைப்புக்குள்ள போகும். கதவடைக்க ஆரம்பிச்சிருவாங்க ஏழு மணிக்கு ஏழு மணி மேல ஆகும்போது. அந்த குளிரினால் அவங்க வீட்டுக்குள்ள போக நேரிடும். கோயம்புத்தூர் அப்படி இல்லை, இரவுல தான் கண்ணே முழிப்பாங்க பாதி பேர். ஏழு மணிக்கு மேலே இரவுல நைட்டு பன்னெண்டு மணிக்கெல்லாம் முழிச்சு வேலை செய்வாங்க. இது ஒரு மிகப்பெரிய வித்தியாசம். இதே போன்ற பருவநிலை தான் அமெரிக்கால ஐரோப்பிய நாடுகளில் காணப்படும். பார்ப்பதற்கு நமக்கு ரொம்ப அழகா இருக்கும். இப்போ புகைப்படத்தை பார்க்கும்போது பனி கொட்டுவது அதெல்லாம் வந்து மழைகள் பெய்வதெல்லாம் ரொம்ப பார்க்க நல்லா இருக்கும். உழைப்பு யதார்த்தத்தில் வேலை செய்யும்போது இவைகள்லாம் தடங்களாக வரும். போய் தூங்கத்தான் தோணும். அவ்வளோ பெரிய குளிரில் தூங்குனா எந்திரிக்க தோணாது. அதுதான் இந்த பருவநிலை மாற்றம் ரெண்டு பேருக்கு முக்கியமான காரணம். புவியியல் அமைப்பு, துறைமுகங்கள், ஏர்போர்ட்ல நமக்கு இந்தியா கிடைச்ச ஒரு பொக்கிஷங்கள், நல்ல செல்லர்களாக இந்தியர்கள் இருப்பது, இவையெல்லாம் தான் அமெரிக்கா இந்தியாவிடம் தோற்ப தோற்றதற்கான காரணம். ரொம்ப நாளைக்கு வீம்பு பண்ண முடியாது. அமெரிக்கா இல்லாட்டி இன்னொரு நாட்டுக்கு இந்திய பயிரெல்லாம் போயிட்டாங்க. பொருட்கள் கிடைக்காத ஏக்கத்தில் அமெரிக்காவை இந்த சரண்டரை அறிவிச்சிருக்கிறாங்க. இனி வருகின்ற நாட்கள்ல ராக்கெட் வேகத்துல ஏற்றுமதி உயரும். அதுக்காக தான் நான் பதிவே கொடுத்தேன். இது அமெரிக்காவை குறை சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ராக்கெட் வேகத்துல ஏற்றுமதி உயரும், நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏற்றுமதி உயர்கிறது என்றால் உள்நாட்டு உற்பத்தி உயரும். உள்நாட்டில் உற்பத்தி உயரும் போது தான் அதிலிருந்து சில பொருட்கள் ஏற்றுமதி ஆகும். அப்போ இந்த உள்நாட்டு உற்பத்தி பொருட்களுக்கு நல்ல விலை உள்நாட்டிலையும் கிடைக்கும். ஏன்னா ஒரு பொருள் ஒருத்தர் தயாரிக்கிறாரு, அது உள்நாட்டிலையும் கேட்குறாங்க, வெளிநாட்டிலையும் கேட்குறாங்க, போட்டியாக இருக்குன்னா அதை தயாரிப்பவருக்கு நல்ல விலை கிடைக்கும். விவசாயத்துறை உட்பட எல்லா துறையிலுமே. ஏன்னா அமெரிக்காவுக்கு முன்னால ஐரோப்பிய ஒன்றியம் வந்து வரி இல்லாத வியாபாரம், இந்த எஃப்டிஏ அப்படிம்பாங்க, ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டு போயிருக்கிறாங்க. அமெரிக்கா வந்து இப்போ வரியை குறைச்சிருக்காங்க. இரண்டு நாடுகளுக்குமே நூற்றி ஐம்பது பில்லியன் டாலர் அளவுக்கு பொருட்கள் ஏற்றுமதி இறக்குமதி ஆகும், பைலாட்ரல் ஆகும். அமெரிக்காவுக்கும் அதே அளவு இருக்கும், ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் அதே அளவு இது இருந்துச்சு. இதுல தொண்ணூறு பில்லியன் டாலர் அளவுக்கு நம்ம தான் ஏற்றுமதி பண்ணுவோம். அவங்க ஒரு ஐம்பத்தி அஞ்சு டாலர் அளவுக்கு, ஐம்பத்தி அஞ்சு பில்லியன் டாலருக்கு அவங்க அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகள் நமக்கு இறக்குமதி பண்ணுவாங்க. ஏற்றுமதி நம்ம தான் அதிகமாக பண்ணுவோம். இப்போ ஐரோப்பிய ஒன்றியம் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த வரியில்லா ஒப்பந்தம் போட்ட பிறகு இரண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்குள், அதாவது வெறும் ஆறு வருஷத்துக்குள்ள இந்த நூற்றி ஐம்பது பில்லியன் டாலர் உயர்ந்து ஐநூறு பில்லியன் டாலர் அளவுக்கு ஏற்றுமதி இறக்குமதியை ஐரோப்பிய ஒன்றியமும் இந்தியாவும் செய்த செய்யறோம்னு சொல்லி உறுதியளிச்சிருக்கிறாங்க. டீல் is a deal. ஐரோப்பிய ஒன்றியம்லாம் நிச்சயமாக இதை செய்வார்கள், சொன்ன வார்த்தை செய்வாங்க. அப்போ இப்ப இருக்க வியாபாரத்தை விட மூன்றரை மடங்கு ஆறு வருஷத்துல பெருசாகும். முதல்ல அமெரிக்காவும் இப்ப அதே சொல்றாங்க. இப்ப வந்து நாங்கள் நூத்தி ஐம்பது பில்லியன் டாலர் இரு தரப்புலையும் பண்றோம், ஐநூறு பில்லியன் டாலரை ஐந்து வருஷத்துல அடைய வேண்டும் என்ற இலக்கு அவங்களுக்குமே இருக்கு. மூன்று மடங்கு அமெரிக்காட்டையும் வியாபாரம் பெருசு பெருசாகும். இதை இதை தவிர ஐம்பது நாடுகளுக்கு இந்தியா வரி இல்லாத வியாபார ஒப்பந்தத்தை போட்டிருக்காங்க, ஐம்பது நாடுகளுக்கு. இதுல ஐரோப்பிய ஒன்றியமே இருபத்தி ஏழு நாடுகள் அடங்கியது ஐரோப்பிய ஒன்றியம். அதை தாண்டி Japan, South Korea, Australia, Singapore, New Zealand, Sri Lanka, U A E, Oman, Israel, England, Mauritius, Canada, சிலியில இப்போ பேசிட்டு இருக்காங்க, கனடாலையும் சிலிலையும். இப்படி ஐம்பது நாடுகளுக்கு வரியில்லா ஒப்பந்தத்தை நம்ம போட்டிருக்கோம். இதெல்லாம் நீங்க பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதுல வந்து யுஏஇ, யுனைடெட் அரபு எமிரேட் தான் சாதனை புரிஞ்சது. இரண்டு நாடுக்கும் இடையே போடப்பட்ட ஒப்பந்தம் வெறும் எண்பது நாள் தான் இட்டாங்க. இரு இரண்டு தரப்பு அதிகாரிகள் உட்கார்ந்து பேசி எண்பது நாள்ல வரியில்லா ஒப்பந்தம், இந்தியாவிலிருந்து ஏற்றுமதியாகும் பொருள் யூஏக்கு வரி இல்லைன்னு சொல்லி முடிச்சது யூஏ தான். யூஏஇ பண்ணிய எண்பது நாள் தான் சாதனையாக பார்க்கப்படுது. முதல் இப்படி பார்த்தீங்கன்னா ஐம்பது நாடுகளுக்கு வரியில்லா ஏற்றுமதியாகும். அதை தாண்டி அண்டை நாடுகளே இப்போ நல்லபடி ஏற்றுமதி போயிட்டு இருக்கு. பூட்டானுக்கு, பங்களாதேஷ், மாலத்தீவுகள், நேபாள், பாகிஸ்தான், சீனா, ஸ்ரீலங்கா இந்த அண்டை நாடுகளுக்கு சிறப்பாக ஏற்றுமதி போயிட்டு இருக்கு. ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு பெருசு ஏற்றுமதி விரிவடையுது, அமெரிக்காவுக்கு விரி விரிவடையுது. இதெல்லாம் நீங்க வந்து நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். முதல்ல இந்த தாழ்வு மனப்பான்மையிலிருந்து வெளியே வரணும். இதை பையர் கிடைச்சது பெரிய விஷயம், பையர் என்றால் மிகப்பெரியதுங்கிறதே தப்பு.
பையரை விட மிக முக்கியமானவர்கள் செல்லர்கள். இப்போ நம்ம தேசத்தில் இருக்கும் இவ்வளோ கோடி மக்கள் தொகை, இங்கே உற்பத்தியாகும் பொருட்கள் எல்லாமே, அதுவும் தரமான பொருட்கள் எல்லாமே நமக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் சொல்லலாம். இன்னும் மிகப்பெரிய அளவில் சாதிக்கலாம் ஏற்றுமதியில். வருகின்ற வருஷங்களில் இப்பொழுது நடக்கிறதை விட பல மடங்கு வியாபாரம் பெருகும். அதில் ஒவ்வொரு தனிப்பட்ட நபர்கள் நீங்களும் பங்கு பெறணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. ஆஹ் வெற்றி பெற்ற இந்தியாவிற்கு வாழ்த்துக்கள். அதாவது அழட்டி கொள்ளாமல் சாதித்த இந்தியாவுக்கு வாழ்த்துக்கள். ட்ரம்ப் இனிமேலும் இதை போன்ற முட்டாள்தனத்தை செய்யக்கூடாது. அப்படி முட்டாள்தனம் செய்தால் அது அமெரிக்காவுக்கு தான் மிக கஷ்டம். நன்றிகள்.